நேற்றையோட second match Maaveeran C C versus Netaji cricket club. Toss win பண்ண எம்சிசி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. மொதல் மேட்ச் வெற்றியோட ரெண்டாம் மேட்ச் உள்ள இறங்கியிருக்காங்க. நேதாஜி கிரிக்கெட் கிளப் அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கமா பாண்டியன் யோகம் உள்ள. எம்சிசி அணிக்காக முதல்வர் போட பவுலர் அருண் உள்ள. Arun to Yogam. First over first ball. மொதல் பாலை தூக்கி விட்டுருக்காரு. விக்கெட் கையில் ஒரு single. Second ball Arun to Kamma Pandi தட்டி விட்டுருக்காரு. ஃபீல்டர் கையில் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் நாலில் ஷாட்டுங்க அடிச்சு விட்ருக்காரு. மீண்டும் ஒரு சிங்கிள். ஒரு ஃபோர்த் பால் கேட்சா நாலு டக்குனுங்க. பேட்ஸ்மேன் யோகம் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. இன்னைக்கு யோகம் எல்லாம் அவருக்கு. Batsman Ramesh on strike. Arun to Ramesh தட்டி விட்டுருக்காரு. மீண்டும் ஒரு டாட் பால். நல்ல பவுலிங் போல அருண் அற்புதமாக போட்டிருக்காரு. மொ மொதல் பாலேவும் இந்த பால் தூக்கி விட்டுருக்காருங்க. அங்கே ஒரு பவுண்ட்ரி. நல்ல ஷாட்டுங்க பேட்ஸ்மேன் ரமேஷ். பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. ஒரு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் ஆறு, ஒரு விக்கெட். எம்சிசி அன்றைக்கி ரெண்டாவது போட நியூ பவுலர் கண்ணன் உள்ளங்க. Sri Kannan. Kannan to Kamma Pandi. Centre first ball. மொதல் பாலே உள்ள வட்டம் வந்து தூக்கி விட்டுருக்காருங்க. ஸ்கொயர் லெக் திசையில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கம்மா பாண்டி. ஒரு செகண்ட் பால் ஃபுல் டாஸ் பாலுங்க. கேட்சா ஒரு சிக்ஸர். நல்ல பேட்ஸ் பேட்ஸ்மேன் கம்மா பாண்டி நல்ல ஷாட்டுங்க. ஸ்கொயர் லெக் திசையில் ஒரு சிக்ஸர். ஒரு தேர்ட் பால் மீண்டும் அதே இடத்துல மீண்டும் ஒரு ஃபுல் டாஸ் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கம்மா பாண்டி நல்ல ஃபார்மில் இருக்கார் இன்னைக்கு. ஒரு ஃபோர்த் பால் ஆ நாலில் பவுலிங்க. ஒரு ஃபிஃப்த் பால் அடிச்சு விட்ருக்காருங்க. மீண்டும் ஃபீல்டர் கையில் பேருக்கு ஒரு சிங்கிள்.
ரெண்டாவதோட கடைசி பந்து Kannan to Ramesh, full toss பாலுங்க, ஒரு பவுண்ட்ரி. ஃபுல் டாஸில் தாங்க ரன்னே போயிருக்கு. பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி அஞ்சு, ஒரு விக்கெட். பவர் பிளேயோட கடைசி ஒரு போட பவுலர் அருண் இல்லை. Arun to Kammapandi, third first ball நல்லா வந்து ஃபீல்டர் கையில் போயிருக்கு, ஒரு டாட் பால். ஓரோட செகண்ட் பால் இறங்கி ஆட்டிருக்காருங்க ஸ்ட்ரைட்டில், ஒரு சிங்கிள். ஒரு தேர்டு பால் நாலில் ஷாட்டுங்க, அடிச்சு பார்த்துருக்காரு வெளியே, ஒரு சிக்ஸார், பெரிய சிக்ஸருங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் ரமேஷ். இன்னிங்ஸோட ரெண்டாவது சிக்ஸுங்க. ஒரு சிக்ஸர். இந்த பால் விக்கெட்டுங்க. நல்ல பவுலிங், நல்ல கம்பாங்க பவுலர் பேட்ஸ்மேன் ரமேஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. அடிக்க விட்டு விக்கெட் எடுத்துருக்காருங்க. நல்ல பவுலிங், பெரிய விக்கெட்டு. ஒரு next ball new batsman Sundaran strike, full toss பாலுங்க, நாலில் ஸ்டாப், ஒரு dot ball. Arun to Sundar, இந்த பால் நாலில் வந்து மூணு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ரெண்டு, ரெண்டு விக்கெட். நாலாவது போட பவுலர் காலி உள்ள Kali to Kammapandi, full toss வந்துங்க, அடிச்சு விட்டுருக்காரு. ஸ்கொயரில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. அங்கே சின்னதாக ஒரு மிஸ் ஃபீல்டுங்க, அதை யூஸ் பண்ணி ஈஸியாக ரெண்டு ரன். ஒரு செகண்ட் பால், ஆஹா ஆள் இல்லைங்க, கேப்பில் தான் விழுகுது, ஒரு சிங்கிள். ஓட நெக்ஸ்ட் பால் ஃபுல் டாஸ் பாலுங்க, அடிச்சு விட்ருக்காரு, ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு ஃபோர்த் பால் நாலில் சாட்டுங்க, பாலை டேனை பார்த்து தட்டி விட்ருக்காரு, ஒரு பவுண்ட்ரி. ஓட நெக்ஸ்ட் பால் நாலில் சாட்டுங்க ஸ்ட்ரைட்டில், மீண்டும் ஒரு சிங்கிள். ஓட கடைசி பந்து ஸ்டம்பிட்டு விக்கெட்டுங்க. நல்ல கேப்பிங்க. விக்கெட்டோட ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாற்பத்தி ஒன்று, மூணு விக்கெட். அஞ்சாவது ஓவர் போட நியூ பவுலர் முத்துமணி உள்ள, முத்துமணி டு காளி, கம்மா பண்ணிட்டு காளிங்க. ஆஹா நாலில் பேசுங்க பால், ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் நாலில் பந்து. ஒரு தேர்ட் பால் இன்சைட் அடிச்சு பின்னாடி போயிருக்குங்க, ஒரு பவுண்ட்ரி. ஒரு நெக்ஸ்ட் பால் நாலில் யாகருங்க, ஒரு டாட் பால். நல்லா பந்து போட்டுருக்காருங்க பவுலர் முத்துமணி. இந்த பால் தட்டி விட்டுருக்காரு கேப்பில், பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இல்லைங்க.
ஈஸியாக மூணு ரன். ஒரு நெக்ஸ்ட் பால் மீண்டும் இன்சைட் அடிச்ச மூலமா ஒரு பவுண்ட்ரி. அஞ்சு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி மூணு. ஆறாவது ஓவர் போட பவுலர் சிவா உள்ள. சிவா டு முத்துவேல், நியூ பவுலருங்க. சிக்ஸ்த் ஓவர் ஃபஸ்ட் பால், மொதல் பாலே ஃபுல் டாஸுங்க. நல்ல ஃபீல்டிங்க. உங்களோட செகண்ட் பால் நல்ல பந்துங்க, கேட்சுக்கான வாய்ப்பு இல்லை, ஈஸியாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். போன பால் ரெண்டு ரன். இந்த பால் ஹைட்டு தாங்க இருக்குது, ஹைட்டு கூட அவ்வளோவா இல்லை. நல்ல டேக்கன், நல்ல பவுலிங், நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் கம்மா பாண்டி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் பொன்னான் ஸ்ட்ரைக். உங்களோட ஃபோர்த் பால், ஆஹா ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால், ஆஹா மீண்டும் நல்லா வந்துங்க. ஆறாவதோட கடைசி பந்து சிவா டு பொன், விக்கெட் எடுப்பாரா? ஸ்ட்ரைட்டில் சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது. ஆறு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் ஐம்பத்தி ஏழு. போட நியூ பாலர் முத்துக்குமார் உள்ளாங்க. ஏழாவது ஃபர்ஸ்ட் பால் கேட்சா, நாலு டகன். பேட்ஸ்மேன் போன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நல்ல பவுலிங்க, மொதல் பாலே விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு second ball new batsman strike, நல்ல பந்துங்க, ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால், அங்கே ஒரு பவுண்ட்ரி. ஒரு நெக்ஸ்ட் பால் ஃபுல் டாஸ் பாலுங்க. ஐயோ மீண்டும் கேப்பில் போகுது, ஒரு பவுண்ட்ரி. ஒரு நெக்ஸ்ட் பால் ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு, ஒரு சிங்கிள். ஏழாவதோட கடைசி வந்து நல்ல ஒரு டேர்ன் தட்டி விட்டுருக்காருங்க, ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருது. ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் எழுபது. எட்டாவது ஓவர் போட பவுலர் சிவா உள்ள, நல்ல ஷாட்டுங்க.
ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் ஃபுல் டாஸ் பாலுங்க. ரன் அவுட்டுங்க. ஆஹா, தூக்கி விட்ருக்காருங்க. ஹைட்டு தான் இருக்குது. கேட்சா? ஐயோ, கேட்ச் மிஸ்ஸுங்க. ஈஸியாக ரெண்டு ரன். ஓட நெக்ஸ்ட் பால் மீண்டும் ஸ்டம்பிட்டா. ஓட நெக்ஸ்ட் பால் மீண்டும் ஒரு டாட் பால். நல்ல போலிங்க போலர் சிவா அருமா போட்டுட்ருக்காரு. ஓரோட கடைசி பந்து கேட்சா? நாலு டேகன். எட்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி நாலு. நைன்த் ஓவர் போட போலர் காலி உள்ள. நைன்த் ஓவர் ஃபஸ்ட் பால் நாலில் சாடுங்க. ஒரு பவுண்ட்ரி. ஒரு செகண்ட் பால் நாலு ட்ரை இருந்தாலும் கேட்ச் மிஸ்ஸுங்க. ஒரு சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் வே தன் ஸ்ட்ரைக்குங்க. கேட்சா? ஃபில்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. ஈஸியாக ரெண்டு ரன். ஒரு செகண்ட் பால் ஒயிட் பால். ஒரு ரீ பால் ஸ்டாம்பிட் மிஸ்ஸுங்க. ஒரு டாட் பால். மீண்டும் ஒரு நல்ல பவுலிங். ஒரு டாட் பால். நல்ல பவுலிங் போல காலி அருமையாக போட்டுட்டு இருக்காரு. இந்த பால் ஒயிட் பாலுங்க. இது ஒரு ரீ பால். ரெட் கீப்பர். ஒரு டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது. முடிவுக்கு ஸ்கோர் எண்பத்தி மூணு. இன்னிங்ஸோட கடைசி ஓவர் போட போல முத்துக்குமார் உள்ள நாலில் சாட்டுங்க. ஒரு பவுண்ட்ரி ஃபைனல் திசையில். ஒரு செகண்ட் பால் ஹைட்டு நாலு டேகன். விக்கெட் இழந்துருக்காருங்க பேட்ஸ்மேன். ஒரு third ball new batsman strike. Off சைடில் வீசி விட்டுருக்காருங்க. ஒரு சிங்கிள். போன பால் சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால் முத்துக்குமார் டு நிவேத் தூக்கி விட்டுருக்காருங்க. ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸுங்க. ஒரு ஃபிஃப்த் பால் நாலில் பந்து ஒரு டாட் பால். ஓரோட கடைசி பந்து நாலில் சாட்டுங்க.
ரெண்டு ரன்னோட ஓவர் முடிவுக்கு வருது. முடிவுக்கு நேதாஜி கிரிக்கெட்டில் மணி எண்ணிக்கை தொண்ணூற்றி ஒன்று, எம்சிசிக்கு டார்கெட் தொண்ணூற்றி ரெண்டு.